தர்மோ ரக்ஷதி ரக்ஷிதா. நாம் இரவும் பகலும் இந்திரியங்களை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். எவன் ஒருவன் இந்திரியங்களை கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்கிறானோ அவன் எல்லோரையும் தன்னுடைய வசத்தில் ஈர்த்து கொள்ள முடியும். காமத்தால் தோன்றும் 10 விதமான குணங்களும் கோபத்தால் தோன்றும் 8 விதமான குணங்களும் மிகவும் துன்பத்தை தரக்கூடியவை. எனவே முயற்சி செய்து காமத்தையும் கோபத்தையும் விட்டுவிட வேண்டும். காமத்தில் பற்றுள்ளவன் தர்மத்தையும் பொருளையும் இழக்கிறான். கோபம் கொள்பவன் தனக்குத்தானே அழிவை தேடிக்கொள்கிறான். காமத்தால் தோன்றும் 10 குணங்கள்: வேட்டையாடுவது, அதாவது பிறரை ஹிம்சிப்பது, வாதம் செய்வது, பகலில் தூங்குவது, பெண்கள் சேர்க்கை, குடிபோதை, பிறர் நிந்தை, பாட்டு, நடனம், பொய், வீண் சஞ்சாரம். கோபத்தால் தோன்றும் 8 துர்க்குணங்கள்: கோள் சொல்வது, வீண் துணிச்சல், துரோகம், பொறாமை, திருட்டு, பிறரை தூற்றுவது, வாய்ச்சண்டை இடுவது, காரணமின்றி தண்டிப்பது, தேவையில்லாமல் பிறரை அடிப்பது. காமத்துக்கும் கோபத்துக்கும் மூல காரணம் என்று லோப குணத்தை அறிஞர்கள் கூறுகிறார்கள். எனவே முயற்சித்து லோபத்தை வென்றுவிட வேண்டும். அதன் மூலம் கோபம் காமம் இரண்டையும் நாம் வென்றலாம். காமத்தால் ஏற்படும் 10 குணங்களில் குடி, சூதாட்டம், பெண் சேர்க்கை, பிறரை ஹிம்சிப்பது என்னும் இந்த 4ம் மிகவும் துன்பமளிப்பவை. அடித்தல், வைதல், திருடுதல் என்னும் 3ம் கோபத்தால் விளையும் துர்க்குணங்களில் முக்கியமானவை. காமத்தால் விளையும் குணங்களை எடுத்துக்கொண்டால் ஒன்றை விட ஒன்று துயரம் அதிகம் தரக்கூடியது.
அதேபோல் கோபத்தை விளைவிக்கும் குணங்களும் ஒன்றை விட ஒன்று அதிகம் தருவதாகும், துன்பம் தருவதாகும். கவலை மரணம் இரண்டையும் எடுத்துக்கொண்டால் கவலை மிகவும் கொடியது. கவலை அடிக்கடி எப்பொழுதும் வந்து கொண்டே இருப்பது. ஆனால் மரணம் ஒரு முறை மட்டுமே வருவது. கவலை கொண்டவன் தினம் தினம் க்ஷீணத்தை அடைகிறான். கவலையற்றவன் இறந்த பின் மேலுலகம் போவான். எனவே கவலைகளை விட வேண்டும் என்று இவைகளை சாதாரண தர்மமாக மனுநீதி நமக்கு அறிவுறுத்துகிறது. இதை கடைபிடித்து காமம், கோபம், லோபம் இவற்றை நாம் விடுவதற்கு முயற்சி செய்வோமாக. நாராயண நாராயண.